ஓம் சரவணபவ. காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி ஸ்திரராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி, சிம்ம ராசி. இந்த ராசிநாதன் சூரிய பகவான். பெருமதிப்பும் பெருந்தனத்தை சம்பாதிக்கும் ராஜயோகம் பெற்றவர்கள் சமுதாயத்தில் அந்தஸ்து பட்டவராகவும் ஆளடிமை ஐஸ்வர்ய யோகம் பெற்றவராகவும் அரசாங்க கஜானாவை ஆட்டி படைக்கும் வல்லமை பெற்றவர்கள் தான் இந்த சிம்ம ராசியில் பிறந்த மகா சிகரங்கள் என்று கூறலாம். ஏனெனில் இவர்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் இவர்களுக்கு ஒளியின் நாயகனாகவும் இயக்கத்தின் நாயகனாகவும் இப்பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய விடிவெளி சக்கரவர்த்தியாகவும் இருக்கிறார் இந்த சூரிய பகவான். சூரியன் இல்லையெனில் உலகம் இருளாகிவிடும். அந்த வகையில் இந்த சிம்மராசியில் பிறந்தவர்கள் மகா யோகக்காரர்களாக மகா கெட்டிக்காரர்களாக இருக்கிற மத்திய வயதுக்கு பிறகுதான். ஏனெனில் இந்த ராசியில் இவர்கள் பேரதிர்ஷ்டமும் பெருமதிப்பும் பெற்று வாழ பொதுவாக இந்த ராசிநாதன் சிம்மம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியை அல்லது மேசம் என்று சொல்லக்கூடிய மேச ராசியில் உச்சம் பெற்றிருந்தால் தான் சிறப்பு என்று கூறலாம். குறிப்பாக சூரிய பகவானும் சந்திர பகவானும் இணைந்து அமாவாசை யோகத்தில் அமைய பெற்றிருப்பவனும் இந்த அமாவாசை யோகத்தில் அமைய பெற்றவனுக்கு இரண்டாம் வீட்டில் இரண்டுக்கும் புதன் பகவான் கன்னிராசி அஸ்தம் சாரம் புஷ்கர நவாம்சம் பெற்று அவர் எட்டாம் வீட்டை பார்க்கும்போது வாழ்நாளெல்லாம் பெரும் பணவரவு தண்ணீர் போல் வரும். மேலும் இவருக்கு ஆறு கூடிய ரண ருண ரோகஸ்தானாதிபதியாகிய பானுமைந்தன் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மராசிக்கு 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில், அதாவது தன வீட்டுக்கு 11ஆம் வீட்டில் இந்த காலபுருஷனுக்கு 10 கூடிய பானுமைந்தன் அமைவது சிறப்பான ராஜயோகமாம். அதாவது சூரிய பகவானுக்கு 2க்கு 12 கிரகம் இருப்பதும் சந்திர பகவானுக்கு 2க்கு 12 கிரகம் இருப்பதும், அதாவது சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் 2க்கு 12 கிரகங்கள் இருக்கும்போது இது தனவரவு பணவரவு பெருமதிப்பு அந்தஸ்து பெற்றவரவ ஆளடிமை ஐஸ்வர்யம் பெறுவர 16 விதமான செல்வாக்கு பெற்றவராய் இப்பூமியில் பலவரும் பேரதிர்ஷ்டம் பெற்ற பெருமான்கள் பட்டியலில் வருவார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் 9 என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்தில் சிம்மராசி உச்சம் பெறும் இந்த சூரிய சரராசியில் குரு பகவான் இருந்து அவருடைய விசேஷ தன பார்வையை ஐந்தாவது விசேஷ பார்வை இந்த சிம்ம ராசியில் உள்ள சூரிய பகவானையும் சந்திர பகவானையும் பார்க்கும் அமைப்பு ஏற்படும் போது இந்த ஜாதகர் சிவராஜ யோக அமைப்பினால் மெகா தனயோகம் பெற்றவராகவும் ஆளுடைய ஐஸ்வர்யம் பெருமதிப்பும் செல்வாக்கும் பெற்றவராய் பூமியில் வலம் வந்து கொண்டே இருப்பார்கள். இந்த புகழை யாரும் தடுக்க முடியாது. ஏனெனில் சூரிய ஆதவன் தரும் புகழை அரியணில் ஏறும் புகழை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. மாபெரும் சபைதனி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும்.
ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என்ன போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு இந்த ஒளி நாயகனாய் இரண்டு கிரகங்களும் சூரியனும் சந்திரனும் சிம்ம ராசியிலே அமர்ந்து இந்த யோகாதிபதி குரு பகவான் பார்க்கும் பொழுது சூரியனும் சந்திரனும் இவர்களுக்கு தர வேண்டிய புகழை இப்புறவியை தந்தே தீருவார்கள். இவர்கள் யோகம் பெற ராசிக்கு நான்காம் இடமான விருச்சிகத்தில் கரும்பாம்பு ராகு உச்சம் பெற்றிருப்பதும், கடகத்தில் ஐந்தாம் வீட்டில் அல்லது ராகுக்கு ஒன்பதாம் வீட்டில் பானுமேந்திரன் சனீஸ்வர பகவான் இருக்கும் போதுதான் இந்த கரும்பாம்பு ராகு ராஜயோக ராகுவாக வேலை செய்யும். இந்த ராகு விசாகம் சாரம் பெற்று புஷ்கரணவாம்சம் பெற்று, அதாவது இந்த குரு பகவானும் வர்க்கம் வர்க்கோத்தமம் பெற்றிருக்கும் போது இந்த ராகு திசையில் மிகவும் யாரும் எதிர்பாராத பேரதிர்ஷ்டமும் பெருமதிப்பும் பெரும் பணமும் பெற்று அரசியல் நிதர்சனமாக ராஜாவாகியும் ஆளுடைமை ஐஸ்வர்யம் பெற்றவராயும் ஊர்வேட்டும் பேர் புகழ் போற்றும் மன்னவராக என்றும் போற்றும் தென்னவராக இந்த ஜாதக வந்தே தீருவார். இப்படிப்பட்ட இந்த செவ்வாய் பகவான் இந்த ராகு பகவான் உட்காட்டும் அதிப செவ்வாய் அம்சா ராசியில் மேஷ ராசியில் ஆட்சி பெற்று அதனுடன் குரு பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய மூன்று குருமங்கள யோகம் குருச்சந்திர யோகத்தில் அமையப்பட்டால் இந்த ராகு திசை 18 வருட காலங்களை இந்த ஜாதகர் குருமங்கள யோகம் அமைப்பால் வீடு வாகன ஸ்திரச்சொத்து யோகங்களை ஏக்கர் கணக்கில் மிகவும் அபரிதமான விலை பெருமணத்தை சம்பாதித்தே தீருவார். இந்த ராகு பகவானும் அம்சா ராசியில் கடகத்தில் சனி பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் என்று சொல்லிய மூன்று பணக்கிரகங்கள் இருக்கும்போது வெளிநாட்டிலிருந்து வரும் மானிட்டேஷன் ஆன் என்று சொல்ற டாலர் வருமானங்களையும் வெளிநாட்டு வழி வருமானத்தையும் பெற்று இந்த ஜாதகர் இந்த 18 வருட காலங்களில் பெருமதிப்பும் பேரதிர்ஷ்டம் பெற்று என்றும் ராஜாவாக ராஜ சக்கரவர்த்தியாக வாழ்ந்து அனைவரை போஜிக்கும் ஆல்ரெடி ஐஸ்வர்யம் பெற்ற மிக தனக்காரராக வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரராய் இந்த சிம்மராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.